சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, கரண்ட் பில் யாரெல்லாம் கட்டிட்டு இருக்கீங்களோ அவங்க அனைவருக்குமே வந்து அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் ஒரு அப்டேட் வந்து வெளியாகிருக்கு. அதாவது மின் கட்டணம் வந்து உயர்ந்திருக்கிறதாகவும் ஒரு யூனிட்க்கு எவ்வளோ அப்படின்ற தகவல் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க TNEB. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எவ்வளோ கட்டணம் உயர்த்தியிருக்காங்க, எவ்வளோ அமௌண்ட் அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். கரண்ட் பில் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வந்துட்டுருக்கே தவிர குறைஞ்ச பாடு இல்லை. ஃபஸ்ட்டு வந்து இலவசமாகவே நீங்கள் கரண்ட் உபயோகிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா 100 யூனிட் இலவச மின்சாரம்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா 100 யூனிட்க்கு மேலே வர்றதுக்கு நாங்கள் எல்லாத்துக்குமே சார்ஜ் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு குறைந்த விலையை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து சார்ஜஸ் வந்து ஒவ்வொரு யூனிட்டுமே தனித்தனியாக வந்து அமௌண்ட் ஹைக் ஆகிருக்கு. இந்த கரண்ட் பில் பற்றி உங்களுக்கே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வெயில் காலம் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கண்டிப்பாக நிறைய பேர் வந்து ஃபேன் போட்டு இல்லாமல் இருக்கவே முடியாது. ஸோ இந்த டைம் எவ்வளோ கரண்ட் பில் வரப்போகுது அப்படின்றத நினச்சாவே பயமாக இருக்குது. இந்த கரண்ட் பில் ஹைக் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. அண்ட் இப்போது எவ்வளோ யூனிட்க்கு எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு அப்படின்னு பார்த்துடலாம். டொமஸ்டிக் கன்சியூமர்ஸ் அப்படின்றவங்க வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த கரண்ட்டு, அதுவே வந்து கமர்ஷியல் கன்சியூமர்ஸ்னு சொல்லி அதை தொழிற்சாலைகள், ஹோட்டல்ஸ் இந்த மாதிரி இருக்க எல்லாத்துக்குமே இந்த கமர்ஷியல் கன்சியூமர்ஸ் யூனிட் அப்படின்னு ரெண்டு விதமாக பிரிக்கலாம். இதில் டொமஸ்டிக் கன்சியூமர்ஸ்னால் வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த யூனிட்க்கு எவ்வளோ சார்ஜ் பண்ண போகிறாங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு பார்த்துடலாம். உங்களுக்கு எப்போவுமே 100 யூனிட் இலவச மின்சாரம் அப்படின்றது ஃப்ரீ தான். அதுக்கப்புறம் அதற்கு மேலே வந்து 400 யூனிட்குள்ளார இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்டுமே 4 ரூபா 80 பைசா சார்ஜ் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. 400க்கு மேலே 401லேருந்து 500 யூனிட்குள்ளே உங்களோட எலக்ட்ரிசிட்டி சார்ஜஸ் வந்திருக்கு அப்படின்னா அதற்கு ஒவ்வொரு யூனிட்டுமே 6 ரூபா 45 பைசா வந்து சார்ஜஸ்னு சொல்லியிருக்காங்க. 501லேருந்து 600 யூனிட்குள்ளார உங்களுக்கு வந்திருக்குன்னா ஒவ்வொரு யூனிட்டுமே 8 ரூபா 55 பைசா வந்து சார்ஜஸ்னு சொல்லியிருக்காங்க. அதுவே 600க்கு மேலே 601லேருந்து 800க்கு மேலே யூனிட்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது இதுக்குள்ளே அப்படின்னா 9 ரூபா 65 பைசானும், 801லேருந்து 1000 யூனிட் அதுக்குள்ளே வருது அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு யூனிட்டுமே 10 ரூபா 70 பைசா சார்ஜ் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. எபோவ் 1000 யூனிட்ஸ் யாருக்கெல்லாம் வருதோ ஒவ்வொரு யூனிட்டுமே 11 ரூபா 80 பைசா வந்து பிடிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இனிமேல் இபி பில் வந்து கரண்ட் ரீடிங் எடுக்க வரவங்க எவ்வளோ யூனிட்னு கேட்டு வச்சுக்கோங்க. கேட்டு வச்சுட்டு ஒவ்வொரு யூனிட்டுமே எவ்வளோ அப்படின்ற அமௌண்ட்டை வந்து பார்த்துட்டு நீங்கள் கால்குலேட் பண்ணி கரெக்டாக தான் நம்மளுக்கு எலக்ட்ரிசிட்டி பில் சார்ஜஸ் வருதா அப்படின்னு பார்த்துக்கலாம். அண்ட் இப்போ வந்து கமர்ஷியல் கன்சியூமர்ஸ்க்கான யூனிட்டில் ப்ரைஸ் வந்து பார்த்துடலாம். அப் டு 100 யூனிட்ஸ் வந்து உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு யூனிட்டுக்குமே 6 ரூபா 5 பைசா பிடிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதில் ஃப்ரீன்றது கிடையவே கிடையாது. 101லேருந்து 500 யூனிட்குள்ளார வந்திருக்கு அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்டுக்குமே 6 ரூபா 70 பைசா. அபோவ் 500 யூனிட்ஸ், அதாவது 500 யூனிட்க்கு மேலே எவ்வளோ வந்தாலுமே ஒவ்வொரு யூனிட்டுக்குமே 7 ரூபா 10 பைசா அப்படின்றது சார்ஜ் பண்ணப்படும் அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த எலக்ட்ரிசிட்டி சார்ஜஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ இது இப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா நமக்கு இதனால் என்ன வந்து பாதிப்புகள் ஏற்படும் ஏழை எளிய மக்களுக்கு அப்படின்னு ஷேர் பண்ணிட்டு போங்க கமெண்டில். அது மட்டும் இல்லாமல் உங்களோட கரண்ட் பில் ரீடிங் எடுக்க வரவங்க உங்களுக்கு கரெக்டாக எடுக்கிறாங்க இல்லையா அப்படின்றதையும் ஷேர் பண்ணிட்டு போங்க. ஏன்னா இப்போ நிறைய புகார்கள் இபி மேன் வந்து கரெக்டாக ரீடிங் எடுக்கிறதெல்லாம் அதிகமாக எடுத்துடுறாங்க அப்படின்ற மாதிரி புகார்கள்லாம் எழுந்த வண்ணமே இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். And thank you for வாட்சிங்.